அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அருணகிரிநாதர் முருகப்பெருமானிடம் இந்த பிறவியை அறுத்து என் மனக்கவலையை தீர்க்க வர வேண்டும் என்று இறைஞ்சி பாடுகின்றார். பிறப்பதும் இறப்பதும் மீண்டும் பிறப்பதுமாகி இந்த பிறவித் தொழிலுக்கு முடிவே கிடையாதோ என்று எண்ணி நாடி உன்னை தேடி ஆராய்ந்து பார்த்து ஓலமிட்டு நான் அலறும் இந்த மொழி உனக்கு கேட்கவில்லையா முருகா? ஒருவேளை என் முற்பிறவி வினையின் காரணமாக என் புலம்பல் உன் திருச்சந்நிதியிலோ உன் மனத்திலோ ஏற்றுக்கொள்ளப்படவில்லையோ என்பதை நான் உணர்கிறேன். பலவிதமாக உன் திருவுருளை உன் பெருமைகளை பேசி பேசி உன் திருவடி மலர் என்னும் முக்தியை கொடுத்தருள்வாய் என்று முறையாக கேட்கக்கூட தெரியவில்லை. வாய்க்குளறி நிற்கும் எனக்கு உன் கிருபை கூடும்படி வந்து அருள்வாயாக. என் மனத்துயரங்களை எல்லாம் தீர்ப்பாயாக. உன்னை தினம் வந்து வணங்க வேண்டும் என்பதே இல்லாத எனக்கும் என் முன் நேரெதிரில் எழுந்தருளி வர வேண்டும் என்று பாடுகின்றார். பாடல். நாடா பிறப்பு முடியாதோ எனக் கருதி நாயேன் அரற்று மொழி வினையாயின் நாதா திருச்சபையின் ஏறாத சித்தமென நாலா வகைக்கும் உனது அருள் பேசி வாடா மலர் பதவி தாதாயன குளறி வாய்ப்பாரி நிற்கும் எனை அருள் கூற வாராய் மனக்கவலை தீராய் நினைத்தொழுது வாரே நினக்கெதிர் முன் வரவேணும். சூடாமணி பிரபை ரூபா கணத்தவரி தோலாசனத்தே உமை அருள் பாலா தூயா துதித்தவர்கள் நேயாவெமக்கு அமிர்த தோளா கடப்ப மலர் அணிவோனே. ஏடார் குலர் சுருபி நானா தனத்திமிகு மேரால் குரத்தி திருமணவாளா ஈசா தனிப்புலிசை வாழ்வே கரத்திரளை ஈடேற வைத்த புகழ் பெருமாளே.
ஈசா தனி புலிசை வாழ்வே சுரத்திரளை ஈடேற வைத்த புகழ் பெருமாளே. வாராய் மனக்கவலை தீராய் நினை தொழுது வாரேன் எனக்கெதிர் முன் வரவேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசரணம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.